நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வணக்கத்தை வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இந்த தென்னக ரயில்வே நிர்வாகமே அவசர தேவைக்கு பயன்படுத்தும் நிர்வாகமே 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 ரயில்வே துறை நிர்வாகத்தை தடை செய்த வழியை தடை செய்த மத்திய அரசு, மத்திய அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீஞ்சூர் மக்கள் கண்டிக்கின்றோம். மேம்பால பணியை விரைவுபடுத்து, மேம்பால பணியை விரைவுபடுத்து. அனுமதியோம், அனுமதியோம். கால தாமதம் அனுமதியோம். ஈயம் நாங்கள் அனுமதியோம். ஈயம் நாங்கள் அனுமதியோம். துறையை கண்டிக்கின்றோம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு ரயில்வே துறை பாதை உடனடியாக அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. விரைவுபடுத்து, விரைவுபடுத்து. பார்த்தாயா, பார்த்தாயா? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மத்திய அரசு, ரயில்வே துறை நிர்வாகமே அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. சுரங்க பாதை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. ரயில்வே துறை நிர்வாகமே, ரயில்வே துறை நிர்வாகமே சுரங்க பாதை அமைத்துக் கொடு. தடை செய்த வழியை தடை செய்த மத்திய அரசு, மத்திய அரசு. மீஞ்சூர் மக்களின் ஆர்ப்பாட்டம், மீஞ்சூர் மக்களின் ஆர்ப்பாட்டம். மேம்பால பணியை முடிக்க கோரி, மேம்பால பணி. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, ரயில்வே துறை, உங்களது ஆட்சியில் மாட்டோம். வருகின்ற காலங்களில், வருகின்ற காலங்களில் மறியல் போர், மறியல் போர். ரயிலை மறித்து மறியல் போர், மறியல் போர். எச்சரிக்கை, எச்சரிக்கை. ரயில்வே துறை நிர்வாகமே எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். அவசர தேவைக்கு, அவசர தேவைக்கு போவதற்கு வழி இல்லை, போவதற்கு வழி இல்லை.
மீஞ்சூர் ரயில்வேல கேட்டு, அந்த கேட்டை ஏற்கனவே போக்குவரத்து ஒரு சீராக போய் கொண்டிருந்தது. ஆனால் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக, மேம்பாலம் அமைக்கணும் என்ற கோரிக்கைக்காக அந்த வேலையை துரிதப்படுத்த சொல்லி ஏற்கனவே இந்த பகுதி மக்கள் மறியல் போராட்டம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியினுடைய சமூக ஆர்வலர்கள் எம்பி எம்எல்ஏ தான் மறியல் கொடுத்து ரயில்வே துறையினுடைய அதிகாரிகளை தன்னுடைய கோரிக்கையை முன்வைத்து பேசுனாங்க. ஆனா நாங்க துரிதப்படுத்துறோம் அப்படிலாம் சொல்லி இது வரைக்கும் அந்த துரிதப்படுத்தல. ஆனால் இந்த பக்கத்து அரியன் வாயில் பகுதி அந்த பக்கம் தான் காட்டூர் வாயில், திருவிழா வாயில், வஞ்சிவாக்கம் இந்த பகுதி மக்கள் தான் அந்த பக்கம் போனோம், கொரஞ்சூர்ல இருந்து போனோம். ஆனா இதுவரையில் அந்த வேலையை துரிதப்படுத்தாமல் ஒரு நான்கு மணி நேரம், ஒரு நாள் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பள்ளிக்கூட குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், கல்லூரி மாணவர்கள், பணிக்கு செய்கின்ற அத்தனை பேரும் பாதிக்கு உள்ளாகி தினந்தோறும் அவஸ்தைப்படுகின்ற ஒரு நிலைமை இது. எனவே தான் இதை போக்குவதற்கு, இந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கு இந்த பகுதியுடைய மக்கள் சார்பாக நாங்கள் கேட்பதென்றால் சுரங்கப்பாதை அமை. ஏன்னா மேம்பாலம் அமைப்பதற்கு பல காலம் பல வருடங்களாகும், இன்னாதான் நிச்சயமா. ஆனா அதுக்கு பதிலாக இந்த பகுதி மக்களுடைய குறைகளை தீர்ப்ப போக்குவரத்து சரி செய்வதற்கு சுரங்கப்பாதை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கோரிக்கை. அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆனால் இந்த கோரிக்கை ஏற்க மறுத்தால், அரசு நிர்வாகம் மறுத்தால் இதற்கான போராட்டம், மறியல், பல்வேறு போராட்டங்களை அனைத்து அரசு கட்சியும் கலந்து பொதுமக்களை திரட்டி மிக போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். விநாயகமூர்த்தி ஜி.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.